இலங்கையில் மக்கள்கிட்ட இருந்து மறைக்கப்படுற பேசுபொருளான விஷயங்கள். தற்போது எலெக்ஷன் டைமில் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்கு தொடர்பான விசாரணைகள் தற்போது ஆட்சியில் இருக்க அரசின் மீதான மக்களோட நம்பிக்கையை மறக்கடிக்கிற செய்கிற மூலமாக, இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் ரோட்டில் நடந்து போகிறோம், ஒரு எறும்பு கடிச்சிட்டேன்னு சொன்னால் எங்களுக்கு எறும்பு கடிச்சதான் பெரிய ஒரு வலியாக இருக்குது. அதே இடத்துல பாம்பு கடிச்சிட்டேன்னு சொன்னால் எறும்பு கடிச்சதான்றதே மறந்துடும். அப்போ இப்போ பாருங்கள், அந்த சோசியல் மீடியாவில் எடுத்த வரைக்கும் செய்திகளை பொறுத்த வரைக்கும் பிள்ளையானோ ஈஸ்டர் குண்டு தாக்குதலோ அரசாங்கத்தில் விசாரணைகளோ எதுவுமே இல்லை. அங்கே எல்லாம் dan priyasath இவர் வரலாறு, இவர் சின்ன வயசுலேருந்து என்ன செஞ்சார், சிங்கள மக்களுக்கு என்ன செஞ்சார், Tamil மக்களுக்கு என்ன செஞ்சார், மஹிந்த ராஜபக்ச குடும்பத்துக்கு என்ன செஞ்சார், இதை விசாரிக்கிறதுலேயே சோசியல் மீடியாக்கள் பின்னாலே முன்னாலே தெரியுது. அதோட இவர் கொலை சம்பவங்கள் தொடர்பாக என்ன செஞ்ச விஷயம். அப்போ பிள்ளையாண்ட விசாரணை, ஈஸ்டர் குண்டு தாக்குதல் விசாரணை எல்லாம் இல்லாம போயிடுது. இது அடுத்த சாப்டர். இப்போ அடுத்தது வந்து என்னென்னு சொன்னால், இந்த dan priyasath வந்து இவ்வளவு காலம் இருக்கைக்குள்ள தனிப்பட்ட பகை காரணமாக கொலை செய்யப்பட ஒரு நபர் வந்து திடீரென்று கொலை செய்யப்படுற காரணம் என்ன? திடீரென்று துப்பாக்கிதாரர்கள் உள்ளிருந்தார்கள், சுட்டார்கள் என்று சொல்லி போட்டு விசாரணை ஆரம்பித்த போலீசார் பழைய பகை, அதாவது தனிப்பட்ட பகையை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு பின்னால் வழக்குகளை திசை திருப்பி நீதிமன்றத்தில் போய் அவர்களாகவே முடிவெடுத்து இதனூடாகத்தான் நடந்திருக்கும்னு சொல்லி அதற்கு ஒரு ஆதாரமாக கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னால் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டது. இப்போ நானும் தான்டா அப்போ ஒருத்தரோட சண்டை பிடிக்கணும்னு சொன்னால் உன்னை கொல்லா விட மாட்டேன்னு சொல்லிட்டு வருவேன். ஆனால் அவனுக்கு பின்னால் அடுத்த எதிரி இருப்பான், அவன் கொண்டுட்டு என்ன பழி வராதான். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ பிள்ளையானோட இது தொடர்பு இருக்குமா என்ற ஒரு கேள்வி வந்து அங்கே முக்கியமாக சமூக ஆர்வலரால் முன்வைக்கப்படுது. அதாவது தற்போது இந்த டான் பிரியசாத்தை பார்த்தீங்கன்னா எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, யூடியூப்ல வீடியோ பார்த்துருங்க, செய்தியில் வீடியோ பார்த்துருங்க. இவர் சிங்கள பேரினவாதி, அடிப்படைவாதம், சிங்கள அடிப்படைவாதம் கொண்ட ஒரு பேரினவாதி, Tamil மக்களுக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக, Tamil மக்கள் இல்லை தமிழர்களுக்கு எதிராக, முஸ்லீம் தமிழர்கள் எதிராக இவர் பாரிய அளவில் குற்றங்களை புரிஞ்சிருக்கார், போராட்டங்கள் நடத்தியிருக்கார், அடாவடித்தனங்களை மேற்கொண்டிருக்கார். ஆறு கீழே இந்த கோத்த ராஜபக்ச மஹிந்த ராஜபக்ச கீழால இருந்து இப்படியான ஒரு நபருக்கு இவ்வளவு காலமும் பாதுகாப்பு கொடுத்து, அதாவது பாதுகாப்பாக இருந்த ஒரு நபருக்கு சின்ன ஒரு சுண்டக்கா மாதிரி ஒரு கதை சொல்லக்கூடாது, அப்பனும் மகனும் சேர்ந்தான் இந்த கொலை இதை வந்து ஆரம்பிச்ச திட்டமிட்டது கொண்டதுன்னு சொல்லி பார்த்தா இன்னொரு தரப்பில் பேசப்படுதுன்னு சொன்னால் பாதாள உலக கோஷ்டிகளுக்கு இடையிலான சில முரண்பாடுகள் காரணமாக ஒப்பந்த அடிப்படையில் கொல்லப்பட்ட நாடை முரண்பாடுகளுக்கெல்லாம் வந்து dan priyasath இவ்வளோ காலம் கொள்ளாமல் இப்போ தானே ஒப்பந்த அடிப்படையில் கொல்ல போகிறாங்க. இதெல்லாம் வந்து போலீஸில் இருக்கிற ஒரு சில பிரிவினரால் மேற்கொள்ளப்படுற நடவடிக்கைகள் என்னென்னு சொன்னால் மஹிந்த தரப்புகளால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கலாம் என்று யூகிக்கப்படுது. உண்மையும் அதான். இப்போ பிள்ளையான் வந்து இப்போ இனி வெளியே வர மாட்டார். என்னென்னு சொன்னால் பிள்ளையானுக்கு உடனே யூகிச்சிருப்பார், பிள்ளையானுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்கும்னு சொன்னால் பிள்ளையான் யோசிப்பார், இந்த 90 நாள் வச்சிருக்கிற இனி 9 வருஷம் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, நான் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லி. ஏன்னா தொடர்பு இருந்தேன்னு சொன்னால். ஆனால் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது. என்னென்னு சொன்னால் இவர் முக்கியமான ராஜபக்ச குடும்பம் சார்ந்த முக்கியமான விடயங்களில் வந்து ஒரு பிரதான ஒரு பங்காளின்னு சொல்லலாம், பினாமின்னு சொல்லலாம். இவரை இப்போ சுட்டதன் காரணமாக இது யார் சுட்டிருப்பாங்க, யார் செய்திருப்பாங்கன்னு சொல்லி எல்லாரும் அலசி ஆராய்ஞ்சு ஆட்சியில் இருக்க அரசு புலனாய்வுத்துறை என்ன யோசிக்குதுன்னு சொன்னால் இது வந்து மஹிந்த தரப்பால் தான் நடத்தப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னால் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்த 21ஆம் தேதிக்குள்ளே அதை சொல்கிறேன்னு சொன்னவர். ஆனால் காலதாமதம் ஆயிட்டேன்னு சொன்னால் மறைக்கப்பட்ட சில அறிக்கைகளை வந்து தற்போதுதான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஒப்படைச்சிருக்காங்க. அப்போ ஒப்படைக்கப்பட்ட இடத்துல இது 6 கீ பாயிண்ட்ல வந்து 2 கீ பாயிண்ட்டுக்குரிய பதில்கள், அதாவது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால் விடுதலை புலிகள் அந்த மேல் ஜாக்கெட் வந்து யார் கொண்டு வந்து வச்சேன்னு சொல்லி தோண்ட வலிக்கிட்டோன்னே அது தொடர்பான விசாரணை ஒரு புறம் போய் கொண்டு ஒரு டீம் விசாரிக்குது. அடுத்தது வந்து FBI team வந்து, அதாவது இலங்கைக்கு இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான முக்கியமான எவிடன்ஸுகளை கொடுத்து FBI team வந்து ஒரு ஃபோன் IMEI நம்பரை கொடுத்துருக்காங்க. அது யாருடைய தொலைபேசி, இந்த தொலைபேசி தொடர்பாளர்கள் இந்த இது எங்கெங்கே கனெக்ஷன் ஆயிடுச்சு, என்னென்ன நெட்ஒர்க்கில் இது வேலை செஞ்சிருக்குன்றது, ஸோ அந்த அறிக்கையும் வந்து ஆரம்பிச்சிருக்குது. அப்போ 2 கீ பாயிண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண பிறகு மிச்சம் 4 முடியக்குள்ள முக்கியமான சூத்திரதாரி பிடிபடும். ஸோ இந்த 6 கீ பாயிண்ட்டுக்குள்ள சில வேளை இந்த dan priyasath வந்து சம்மந்தப்பட்டிருக்கலாம். அப்போ சாட்சிகளை மறைக்கும் முகமாகவும் இவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம். ஆனால் திடீர் திடீர்னு இவ்வளோ காலம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 2000 இப்போ ஆட்சியில் இருக்கிற அரசுக்கு எதிராக எதிர்கட்சிகளும் கடந்த கால ஆட்சியாளர்களும் முக்கியமாக Tamil கட்சிகளும் என்ன சொல்கிறாங்க, 2025ஆம் ஆண்டு தொடர்ந்து இப்போ வரைக்கும் 26 கொலைகள் இப்படி நடந்துட்டு, ஆனால் ஒரு கொலைக்கும் இன்னும் முடிவு காணலை. ஒவ்வொரு கொலை போக போக ஒவ்வொரு கொலை மறைஞ்சு கொண்டு போகுது. அது இயல்பு சாதாரண. இப்போ நான் புள்ளியாண்ட கதை எப்படி மறைஞ்சது, இவரை கொலை போகிற அதே மாதிரி. ஆனால் இந்த கொலைக்கு மட்டும் திடீரென்று 2 நாளைக்குள்ள தம்பிக்காரன் 2022ஆம் ஆண்டு வெட்டி கொலை செய்யப்பட்ட அந்த தகப்பனும் மகனும் சேர்ந்து தான் இவர் இப்போ கொலை செய்கிற திட்டம் தீட்டி கொலை செய்து முடிச்சிருக்காங்கன்னு சொல்லி போலீசார் முடிவெடுத்து அதை நீதிமன்றத்திலேருந்து ஆணையை பெற்று ஆதாரங்களோடு செய்கிறாங்க. எல்லாத்தையும் திசை திருப்புறாங்க. நீதிமன்றத்தில் ஆணையை பெற்று அவங்களோட பயண தடையை விதித்து அவங்களுக்குரிய அந்த தொலைத்தொடர்புகளை உற்று கவனிக்கணும்னு சொல்லி அதை ஒரு கிழக்கில் போக வேண்டிய கேஸை வந்து மேற்கால திசை திருப்பி கொண்டு போகிறாங்க. ஆரம்பத்திலேயே என்னடா விட்டால் அது வந்து அது அங்கால போய் எங்கே முடிச்சா விட்டுரும், நுனி முடிச்சா தேடி எடுத்துருமென்ற ஒரு பயத்தில் புலனாய்வு பிரிவுக்குள்ள இருக்கிற ஒரு சிலரும் போலீஸில் இருக்கிற ஒரு சிலரும், அதாவது மஹிந்த கடந்த கால ஆட்சியாளர்களுக்கு தொடர்பான அல்லது பக்கசார்பாக செயற்படுறவங்க வந்து இந்த பக்கம் இதை திசை திருப்பி கொண்டு போகிறான்னு தான் சொல்லலாம். ஆனால் நீங்கள் வேணுமென்னா பொறுத்திருந்து பாருங்கள், இந்த கேஸ் வந்து இப்படி முடியாது. அது மற்ற வழியிலையும் யோசித்து அனுர அரசிட குற்றப்புலனாய்வு பிரிவினர் வந்து மற்ற வழியிலையும் யோசித்து அதுக்குரிய தீர்வுகளை கண்டெடுப்பாங்க. ஆனால் இப்போதைக்கு இவங்க வேணுமென்னு சொன்னால் இந்த சாட்சியங்களை மூடி மறைக்கிறதுக்காக இந்த டான் பிரியாசை கொண்டிருக்கலாம். ஏன் பிள்ளையான் இப்போ பாருங்க, இன்றைக்கு எத்தனையோ Tamil அரசியல்வாதி கைகளை வந்து கைது செய்திருக்காங்க. ஒரு காலம் போய் பேசாத சிங்களவன்லாம் இன்றைக்கு பிள்ளையானுக்கு பினாமியாக நிற்கிறான், சுனாமியாக நிற்கிறான், வக்கீலாக நிற்கிறான், எல்லாம் செய்கிறான். பிள்ளையானை பற்றி பெருமையாக கதைக்கிறாங்க. இப்போ தான் இவ்வளோ காலம் கதைக்கிறாங்களோ இப்போ தான் பெருமையாக கதைக்கிறாங்க. அதே வேளை மஹிந்த ராஜபக்ச மகன் நாமல் ராஜபக்ச பாருங்க, கடந்த கால ஆட்சியில் இருந்த இந்த சானி அபேசேகர் என்ற ஒரு ஆள் வந்து தான் ஜனாதிபதி ஆணைக்குழுவால் நியமிக்கப்பட்ட அந்த குழுவில் வந்து முக்கியமாக இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை முழு அறிக்கையை முக்கியமான ஆதாரங்கள் உள்ளடக்கி கொடுத்தவர். ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஜனாதிபதி கோத்த ராஜபக்ச கையில் ஒப்படைக்கப்பட்ட பிறகு நிறைய ஆதாரங்கள் வந்து திருத்தப்பட்டு இல்லாத ஒழிக்கப்பட்ட பிறகு அதில் ஒரு முரண்பாடுகள் வந்த பிறகு சாணி அபேசேகரை வந்து ஒரு குற்றவாளியாக சித்தரிக்கப்பட்டு இவ்வளோ பிரச்சனைகள் நடந்தது. ஆனால் அதே சாணி அபேசேகரை ஏன் அப்படி செயற்பட்டார் என்று சொல்லி இந்த ஆட்சியிலையும் இப்போ கடந்த காலங்களையும் அவர் குற்றப்புலனாய்வுல கூப்பிட்டு விசாரிக்கப்பட்டவர். ஆனால் இப்படி விசாரிக்கப்பட்ட ஒருவரை திரும்ப நியமிச்சிருக்காங்க அந்த விசாரணை குழுவுக்குள்ள. அப்போ அதை நாமல் ராஜபக்ச தட்டி கேட்கிறார். இப்படி நீங்களே விசாரித்து ஒரு குற்றவாளியை தூக்கி இந்த குழுக்குள்ள வச்சிங்கன்னு சொன்னால் பக்கசார்பான முடிவுகள் அங்கே தீர்வுகள் வரக்கூடும்னு சொல்ல, ஏன் சானியா குண்டு வச்சர் போயிட்டு அவர் ஒரு விசாரணை குழுவில் இருந்தவர். அப்போ அவனுக்கு உண்மையான அறிக்கைகள் தெரியும். அந்த அறிக்கைகளை சமர்ப்பிக்கல அந்த மைண்டில் இருக்கும், இப்படி இப்படியான பக்கங்கள் இருந்தது, இப்படி இப்படியான விசாரணைகள் இருந்தது, இதுகள் அழிக்கப்பட்டு ஒழிக்கப்பட்டு தெரியும். அதை அடிப்படையை வச்சுக்கொண்டு தான் அனுரகுமார திசாநாயக்க இந்த குழுவுக்குள்ள அவரை நியமிச்சிருக்காங்க தற்போது அரசில். ஆனால் இவர் இப்போ பக்கச்சார்பாக செயற்படுவார் என்ன சொன்னால், தற்போது இப்போ உள்ளூராட்சி எலெக்ஷன் நடக்கிற டைமில் வந்து நாமல் ராஜபக்சையோ இல்லாத ஆட்சியில் இருக்கிற அனுரகுமார திசாநாயக்கோ போகிற இடங்கள் எல்லாம் வந்து பேசு பொருளாக இருக்குது இந்த பிள்ளையான மிஸ்டர் குண்டுதாளம். ஆனால் இப்போ வந்து பேசு பொருளாக இது நடக்குது, சோசியல் மீடியா, யூடியூப்போ செய்தித்தளங்களோ எந்த ஒரு ஃபேஸ்புக்கோ டிக்டாக்கோ எது எடுத்தீங்கன்னு சொன்னாலும் பிரியசாத் தான் வந்து ஒரு பேசு பொருளாக இருக்குது. பிள்ளையானே மறந்தாச்சு, இஷ்ட குண்டுதாங்களே மறந்தாச்சு. இனி போகிற பேசும் மேடைகளையும் சரி, உள்ளூராட்சி எலெக்ஷன் முடியும் வரைக்குமே சரி, இப்போ மஹிந்த ராஜபக்ச தரப்புக்கு ஒரு முக்கிய பாயிண்டாக இருக்குது என்னென்னா, இந்த கொலை வழக்கில் பல கோணமாக பார்க்கப்படுது. இப்போ போலீசார் தரப்பில் வந்து இது ஒரு தனிப்பட்ட பகையாக மாத்துறதுக்கான சித்தரிப்புகள் ஆரம்பிச்சு கொண்டு இருக்கல. இப்போ மஹிந்த ராஜபக்ச தரப்பில் ஊடக பேச்சாளர் அதான் கமக என்ன சொல்றாருன்னு சொன்னால், இந்த கொலை சம்பவம் வந்து ஆட்சியில் இருக்க அரசு செய்தேன்னு சொல்லி போலீசார் வந்து தனிப்பட்ட பகையாக கொண்டு போகிறாங்க. மஹிந்த ராஜபக்ச தரப்பில் வந்து ஆட்சியில், அதாவது கடந்த காலத்தில் அந்த ஜிஆர் ஜெயவர்தன காலத்தில் வந்து அவங்களுக்கண்டே மறைமுகமாக குற்றவாளி குழுக்களை வச்சு, அதாவது எப்படி கோத்த ராஜபக்சேட ஆட்சி காலத்தில் பிள்ளையான் போன்ற இந்த அடாவடி குழுக்களை வச்சு கொலை மிரட்டல்கள் செய்தாங்களோ அதே மாதிரி அனுரகுமார திசாநாயக்க தான் தற்போது இப்படி மறைமுகமான குழுக்களை வச்சுக்கொண்டு தங்களுக்கு எதிராக பேசுபவர்களும் தங்களுக்கு எதிராக செயற்படுபவர்களையும் வந்து இப்படியான விஷயம் போட்டு தள்ளுற வேலையை பார்க்குறாங்கன்னு சொல்லி இவங்கட சைடில் சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு தரப்பினர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த சமூக நீதியையும் நம்பிக்கையும் வச்சிருக்கிறவங்க, அதாவது தங்களுக்கான நீதிகள் வேண்டும் என்று கோரிய போராடுற மக்கள் கூட்டம் இருக்குதானே, இவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னால், இவர் இறந்தது ஒரு நல்ல விஷயம். என்னத்துக்கு? Tamil மக்கள், முஸ்லீம் மக்கள், அதாவது தமிழர்கள் மீதான அடக்குமுறைகளில் மஹிந்த ராஜபக்ச தரப்பினால் பாவிக்கப்பட்ட முக்கிய சிங்கள பேரினவாதி ஒருத்தர் தான் இவர். நிறைய பேர் இருக்காங்க, அதில் ஒருத்தர் இவர். இவர் அடாவடித்தனங்கள், தனக்கண்டு ஒரு குரூப் வச்சிருக்கிறது, தனக்கண்டு ஒரு கொஞ்சம் பேரை பின்னால் வச்சிருக்கிறது, சிங்களம் தொடர்பாக இனவாத கருத்துக்களை பெரிய அளவில் பரப்புறது, Tamil மக்கள் நம்பிக்கை மீதான வன்மங்களை கக்குற தொடர்பான வேலைப்பாடுகளை பார்த்தவர் தான் இவர். அப்போ Tamil மக்களோ சரி முஸ்லீம் மக்களோ, அதாவது தமிழர்கள் மொத்தமாகவே இவரை வந்து இவர் இறந்த ஒரு சந்தோஷமான விஷயம் என்று சொல்லித்தான் சொல்லி கொண்டிருக்கணும். அப்போ எங்கட இப்போ சமூக ஆர்வலர்களோ அல்லது இந்த புலனாய்வு பிரிவினராலோ பார்க்கப்படுற விஷயம் என்னென்னு சொன்னால், ஆதாரங்களை அழிக்கும் முகமாக நடந்த கொலை சம்பவம் இதை பார்க்குறாங்க. அதாவது அந்த இனத்துக்குள்ளேயே இனம் கொண்ட வேலை, அதாவது மஹிந்த ராஜபக்சக்குள்ளே இருந்து கொண்டே அந்த குடும்பத்துக்குள்ளே இருந்து கொண்டே கொலை சம்பவம் இது நடந்திருக்குதுன்னு சொல்லி. என்னென்னு சொன்னால், இவர் முக்கிய பிரதான செயற்பாடில் ஈடுபட்டிருப்பார். சில வேளை இவங்களோட கோத்த ராஜபக்சோட ஃபேமிலியில அந்த ஆட்சியில் இருக்கக்குள்ள இவங்கள்ட்ட இருந்து டான் பிரியதாசத்துக்கு ஒப்பந்தம் போய் அவர்கிட்ட இருந்து பிள்ளையானுக்கும் போயிருக்கலாம். அப்போ பிள்ளையான் எங்கே உண்மையை துறந்து காக்கினா அடுத்த விசாரணை இவரில் வருமோன்னு சொல்லி இவரை போட்டு தள்ளிக்கலாம். அப்போ இப்படியான கோணங்கள் இந்த கொலை சம்பவம் பார்க்கப்படுது. ஆனால் இதை என்னத்துக்கு நான் விரிவாக சொல்கிறேன்னு சொன்னால், இவ்வளவு தான் அதில் மேட்டர். ஒன்று, போலீஸு திசை திருப்ப பார்க்குது. இன்னொன்று, ஆட்சியில் இருக்க அரசு வந்து மறைமுகமான குழுக்களை வச்சு கொலை செய்யுது. மற்றது வந்து அவங்களே அவங்களுக்குள்ள கொலை செய்ய வெளிக்கிட்டாங்களா ஆதாரங்களை அழிக்கிறதுக்காண்டி. இவ்வளவுதான் இங்கே நடக்குது. ஆனால் இது தெரியாமல் எங்கட சனங்கள் இப்போ என்ன சொல்லுவாங்க, அந்த கரண்ட்லி ரெண்டிங்கில் போகுதுன்னு சொல்லுவாங்களே, அந்த விஷயங்களை அடிப்படையாக வச்சு கொண்டு போட்டால் கொஞ்சம் வியூவர்ஸ்கள் கூட போக மாட்ட மாதிரி அந்த உற்றுநோக்கில் வந்து இப்போ பிள்ளையான் ஈஸ்டர் தாக்குதல் எல்லாம் போயிட்டுது. இப்போ எல்லா யூடியூபர்ஸும் வந்து டான் பிரியதாசுக்கு பின்னால் நிற்கிறாங்க. டான் பிரியசாத் பிறந்ததுலேருந்து பால் குடிச்சானா, அங்கர்மா குடிச்சானா, ரத்தி பால் குடிச்சானான்னு சொல்லிக்கொண்டு அதுக்கு பின்னால் நிற்கிறாங்க. முதல்ல நாட்டு நடப்புகளில் முக்கியமான விஷயங்களை, சோசியல் மீடியான்றது வந்து மக்களுக்கு முக்கியமான விஷயங்களை எடுத்துக்கொண்டு போகணும். தயவு செய்து ஒரு கருப்பொருளை பிடிச்சி கொண்டு பின்னால் தெரியாமல் எல்லா விஷயங்களையும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், எல்லா விஷயங்களையும் எடுத்துக்கொண்டு போங்க. நீங்கள் முக்கியமான யூடியூபர்ஸ், இந்த வடக்கு கிழக்கில் Tamil யூடியூபர்ஸ் வந்து முக்கியம் நிறைய பேர் இருக்கீங்க. நீங்கள் மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு சொன்னால், ஒரு விஷயத்தை பின்னால் பின்பற்றி கொண்டு போயிட்டு இங்கே ஏற்கனவே இருக்கிற பெரிய ஒரு பிரச்சனையை மறந்துட்டு போகாமல் அதையும் எடுத்துக்கொண்டு போங்க. ஏனென்று சொன்னால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருக்கிறவங்க சில விஷயங்கள் எடுக்கிறதே உங்களை மாதிரி சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்கள்ட்ட இருந்து தான். ஸோ நீங்கள் வந்து என்ன செய்வீங்க, வீடியோவில் நிறைய விடங்களை உள்ளடக்கணும்னு சொல்லி எல்லா இடத்துலையும் பழைய புதுதெல்லாம் தேடுவீங்க. அப்போ நீங்கள் விடுற அறிக்கையில் வச்சுக்கொண்டு தான் எப்படி இந்த பிள்ளையாண்ட புத்தகத்தை பிடிச்சி இந்த விடயங்கள் எல்லாம் உனக்கு எங்கேருந்து வந்தேன்னு சொல்லி பிள்ளையான தோண்டினானோ, அதே மாதிரி நீங்கள் வீடியோக்கள் போடும்போது அவனும் தேட வலிக்கிடுவான். அதை பற்றி தேட வலிக்கிட்டு இது இந்த விஷயம் உண்மையாக இருக்கும், ஸோ இதனூடாக நாங்கள் மூவ் ஆகணும், இதனோட மூவ் ஆகணும். குற்றப்புலனாய்வுத்துறைன்னு சொன்னால் அவங்க வானத்துலேருந்து புத்திசாலியாக குதிக்கிறார்கள் இல்லை, இப்படியான விஷயங்களை தேடி எடுத்து செயற்படுறாங்களாம். ஸோ அதால் நீங்கள் யூடியூபர்ஸ் உண்மைக்கும் பெரிய பெரிய விஷயங்களை வந்து மறக்காமல் புதிய விஷயங்கள் வரும்போது அதுகளை பின்தள்ளாமல் அதுகளையும் எடுத்துக்கொண்டு சமூகத்துக்குள்ளே வரும்போது உங்கள்கிட்ட இருந்தும் சில வேளை இதுக்கான முடிவுகளும் தீர்வுகளும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ தொடர்பான மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.